Good afternoon friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group 2 2Aவோட கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது நம்ம முன்னாடி எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடியே ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி தான். ஓகேங்களா? அந்த ஆவரேஜ் குரூப் 2 ஸ்டாண்டர்டுக்குன்னு ஒரு கட் ஆஃப் இருக்குல்ல, அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டி லெவலும் ரொம்ப டஃப்பும் கிடையாது, ரொம்ப ஈஸியும் கிடையாது. ஒரு மாடரேட்டான கொஸ்டின் பேப்பர் தான். அண்ட் தமிழ் இங்கிலீஷில் மட்டும்தான் கொஞ்சம் டெஸ்ட் இருந்துச்சு. ஓகேங்களா? தமிழ் மீடியமோட கொஸ்டின்ஸ், தமிழ் கொஸ்டின்ஸ் ஓகேங்களா, ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லை. அதில் ஜென்ரல் தமிழுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஓகேங்களா? அதுவே ஒரு 5 to 10 questions வந்து டிஃப்ரென்ஸ் வரும் இங்கிலீஷ் மீடியமுக்கும் தமிழ் மீடியமுக்கும். ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியமில் எழுதுனவங்களுக்கு ஒரு ஆவரேஜாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஒரு 85 to 90, ஓகேங்களா, ஒரு ரியலாக படித்த கேண்டிடேட்ஸ்க்கு வரும். ஓகேங்களா? பட் தமிழில் நீங்கள் உண்மையாக நல்லா சீரியஸ் ஆஸ்பிரன்ஸ்க்கே வந்து நீங்கள் சீரியஸாக படிச்சிருந்தாலே ஒரு 80 to 85 range தான் வரும். பட் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஒரு 90 to 95 range, அந்த 5 to 10 questions வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அது இருக்குதான். அது TNPSC யோட மிஸ்டேக், அது உங்களோட மிஸ்டேக் கிடையாது. ஏன்னா இங்கிலீஷ்க்கு வந்து ரொம்ப கம்மியாக படிக்கிற சிலபஸ் ரொம்ப கம்மி, தமிழுக்கு வந்து வாஸ்டான சிலபஸ்ஸு, அந்த ஸ்கூல் புக்ஸ், பழைய புக்கு புது புக்கு, அந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கிறதால அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக வருது. ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு மாடரேட்டான கொஸ்டின் பேப்பர், ஒரு ஈஸியான கொஸ்டின், ரொம்ப டஃப்பும் கிடையாது. ஆப்டிடியூட் ஆவரேஜாக இருந்துச்சு. ஓரளவுக்கு ஆப்டிடியூட் நீங்கள் ஆவரேஜாக பார்த்துட்டு போயிருந்தாலே 20+ போடலாம். ஓகேங்களா? நீங்கள் ஒன்லி ஒரு இல்லை, previous year question paper, last 5 years question paper எடுத்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாலே நீங்கள் 20 கொஸ்டின் கண்டிப்பாக போட்டிருக்கலாம், 20+ கொஸ்டின்ஸ் போட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஆவரேஜான கொஸ்டின் பேப்பர் தான். ஓகேங்களா? கட் ஆஃப் ப்ரொடிக்ஷன்ஸை பொறுத்தபடி ஆவரேஜாக தான் இருக்கும். நமக்கு லாஸ்ட் டைம் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? லாஸ்ட் டைம் ஆனால் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால் குரூப் 2 2A ரெண்டு மெயின்ஸ்க்கும் வந்து ஒன்றா சேர்த்து ஆள் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது, ரெண்டாக பிரிக்கிறாங்க, 2 2Aன்னு சொல்லிட்டு. அதனால் குரூப் 2 டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு ஒரு கட் ஆஃப் இருக்கும், குரூப் 2Aக்கு ஒரு கட் ஆஃப் இருக்கும். இதுதான் முக்கியமான டிஃப்ரென்ஸ். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து குரூப் 2வை பொறுத்தவரையிலும் 155 அண்ட் அபோவ். ஓகேங்களா? 155 அதுக்கு மேலே எடுத்தவங்க. ஓகேங்களா? 155, 160, 165 அந்த ரேஞ்சில் கட் ஆஃப் இருக்குது. 155க்கு மேலே யார் யாரெல்லாம் போட்டிருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். 150க்கு மேலே ஒரு ஒரு மார்க்கு நீங்கள் மேலே எடுத்திருக்க உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து குரூப் 2 இதுக்கு போகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? குரூப் 2Aவை பொறுத்தவரையிலும் 145 கொஸ்டின்ஸ், 145 அண்ட் அபோவ் போட்டவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அண்ட் ஒரு இது வந்து ஜென்ரலாக சொல்கிறேன், ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருக்கவங்களுக்கு, இப்போ வந்து பிசிக்கலி சேலஞ்சு பர்சனோ, இப்போ விடோஸோ இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனோ இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுனாங்கன்றதை பொறுத்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஜென்ரலாக பொறுத்தவரையிலும் இதை விட குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா ஒரு நார்மலாக ஆவரேஜாக படித்த ஆஸ்பிரன்ஸோட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜில் ஒரு 85 எடுத்திருப்பார். ஓகேங்களா?
ஆவரேஜ் எடுக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் தான் அது. இங்கிலீஷ்னால் ஒரு 90 கொஸ்டின். ஓகேங்களா? 90 கொஸ்டின் ஓரளவுக்கு ஆவரேஜாக படித்தாலே போட்டுடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தா 95 இங்கிலீஷில் ஈஸியாக நல்லா படித்து எடுத்துருக்கலாம். தமிழை பொறுத்தவரையிலும் 80 85 மார்க் எடுத்தாலே ஒரு நல்ல ஸ்கோர் தான். ஓகேங்களா? இப்போ ஆவரேஜாக வந்து இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் ஒரு 85 இந்த 100 மார்க்குக்கு. ஆப்டிடியூடை பொறுத்தவரையிலும் 25க்கு 20 மார்க் ஈஸியாக எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ஈஸி இந்த சென்ஸ் வந்து கொஞ்சம் படித்தவங்க, எஃபோர்ட் போட்டு படித்தவங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்துட்டு போனவங்க. ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரையிலும் 75க்கு ஒரு 45 கொஸ்டின்ஸ் வந்து ஆவரேஜாக நம்ம போடுற மாதிரி தான் இருந்துச்சு. சில கொஸ்டின்ஸ் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அதை பற்றி தேவையில்ல. இப்போதைக்கு நமக்கு இந்த ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 85 45 ஒரு 150 இல்லை 150 வந்து இதில் வந்து ஒரு ஆவரேஜான ஸ்கோரு. இதுதான் வந்து குரூப் 2Aவோட கட் ஆஃப் இருக்கும். ஓகேங்களா? 145 150 அந்த ரேஞ்சில் முன்ன பின்ன கொஞ்சம் நம்ம கம்யூனிட்டியை பொறுத்து முன்ன பின்ன கொஞ்சம் மாறும். ஓகேங்களா? ஓவராலாக சொல்கிறேன்னா இப்போ 150 160 இந்த ரேஞ்ச் சொல்லிக்கலாம். குரூப் 2 பொறுத்தவரையிலும் 160னா கண்டிப்பாக கிடைக்கும். குரூப் 2Aவை பொறுத்தவரையிலும் 150னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மெயின்ஸ்க்கு போவீங்க. ஓகேங்களா? இதுதான் ஒரிஜினலாக வரக்கூடியது. கொஞ்சம் என்ன முன்ன பின்ன வரும் கம்யூனிட்டியை பொறுத்து, அந்த உங்கள் கம்யூனிட்டிலேயோ உங்கள் ரிசர்வேஷன் கோட்டாலேயோ இருக்க காம்படிஷனை பொறுத்து. இதை தவிர்த்து சில பேர் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 140 இந்த ரேஞ்சுக்கெலாம் வந்து சொல்லியிருக்காங்க. 135 140 இந்த ரேஞ்சுக்கெலாம் மெயின்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுலாம் அதை நம்பி நீங்கள் இன்னும் ஒரு 3-4 மாதம் வேஸ்ட் பண்ண தேவை. ஓகேங்களா? உங்களுக்கு சப்போஸ் இது மார்க் வந்துருந்துச்சு 150 160 அந்த ரேஞ்செலாம் வந்துச்சுன்னா நீங்கள் போய் டைம் வேஸ்ட் பண்ணாமல் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க சார். 1 வீக் வந்து நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? என்ன இது எப்படி பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோன்றதை பார்த்து யோசிச்சுட்டு இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜின்றதை பார்த்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மூவ் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஓகே நான் அடுத்த குரூப் 2 மெயின்ஸுக்கு படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் மண் புக் எடுத்து வச்சுட்டு படிக்காதுங்க. ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்து வச்சுக்கிட்டு என்னென்ன என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ மார்க் கேட்குறாங்க, எது இதெல்லாம் வந்து நமக்கு ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள் TNPSC conduct பண்ணியிருக்காங்க, எதில் இதை புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இப்போ நமக்கு ரீசனிங் பார்ட்லாம் புதுசாக இருந்து வரப்போகுது. ஓகேங்களா? அண்ட் வந்து எப்படி எக்ஸாம் நடக்க போகுது, குரூப் 2 வந்து டிஸ்கிரிப்டிவ் நடக்க போகுது, குரூப் 2 வந்து அப்ஜெக்டிவ் நடக்க போகுது, கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் பல்க் மாசான எக்ஸாம்ஸ் வந்து tnpsc வந்து இப்போ தான் வந்து குரூப் 2A தான் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வராங்க. அப்போ அதுக்கு எப்படி நம்ம ரெடி ஆகணும்? இப்போ இந்த டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் இதெல்லாம் முன்னாடி போன வாட்டி குரூப் 2ல எது இருந்துச்சு, இப்போ குரூப் 1ல எது இருந்துச்சு, DO exam tourist எக்ஸாம்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, அதில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அது எல்லாம் ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ணுங்கள். சிலபஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த சிலபஸை வந்து படிங்க. ஓகேங்களா? ஒரு 10 நாள் ஆனாலும் பரவாயில்ல, இந்த சிலபஸ்ஸு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நல்ல ப்ராப்பரான ஸ்டடி மெட்டீரியல்ஸு உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஜென்ரலாக ஹோலிஸ்டிக்காக வந்து கவர் பண்ணணும், டெஸ்ட்டு கவர் பண்ணணும். டெஸ்ட் இந்த சென்ஸ் வந்து அப்படியே கொஸ்டின் ஆன்சரை கொடுத்து படித்து எழுதுகிற மாதிரி டெஸ்ட்டு போடாதீங்க. டாப்பிக்கை உங்களுக்கு டீட்டெயில்டாக புரிய வச்சுட்டு அதிலிருந்து நீங்கள் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டு நீங்கள் அதை யோசிச்சு போடுற மாதிரி எழுதுகிற மாதிரி இது பண்ணீங்கன்னா நமக்கு ப்ரிலிம்ஸ்லேயே வந்து இங்கே நீங்கள் ஜஸ்ட் அப்படியே மக்கப் பண்ணிட்டு எழுதுகிற மாதிரி இந்த காலம்லாம் மாறிடுச்சு. நம்ம ஜஸ்ட் அனலைஸ் பண்ணி இது பண்ணுற மாதிரி தான் மோஸ்ட்லி இந்த ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் அனலைஸ் கொஸ்டின் போகிறதில்ல. அப்போ என்னென்னா நம்ம எந்த மாதிரி திங்க் பண்ணுறோம் அந்த மாதிரி இதில் தான் வரப்போகுது கொஸ்டின். ஜஸ்ட் வந்து அதெல்லாம் பழைய அப்ரோச். ஒரு இந்த வாரம் இப்போ டெஸ்ட்டுனா இந்த வாரத்துக்கான கொஸ்டின் ஆன்சரும் கொடுத்துரும், நீங்கள் அதில் படிச்சிருந்து எழுதுறோன்ற மாதிரிலாம் அந்த அப்ரோச் வந்து இப்போ ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் வந்து கொடுக்காது. ஒரு டாபிக்னா அந்த டாபிக் ஃபுல்லாக நடத்திடணும், அது என்னென்னலாம் இருக்கோ அது ஃபுல்லாக பார்த்துடணும். அதுக்கப்புறம் அதில் தான் நீங்கள் டெஸ்ட் எழுதணும். ஓகே, டெஸ்ட் எழுதுனப்புறம் அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் உங்களுக்கு கொடுக்குறாங்களான்ற செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி டெஸ்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுதான் வந்து உங்களுக்கு ஃபைனலாக ரிசல்ட் கொடுக்கும். கொஸ்டின் கொடுத்து அப்படியே ஆன்சர் அந்த படித்து எழுதுறது அது ஒரு யூஸுமே கிடையாது. அந்த கொஸ்டின் வந்தால் நீங்கள் நல்லா எழுதலாம். ஓகேங்களா? அதே மாதிரி எல்லா கொஸ்டின்ஸ்லாம் எந்த இன்ஸ்டியூட்டாலையுமே சரி யாராலையுமே சரி கொடுக்க முடியாது. ஓகேங்களா? 100% அதே மாதிரி இதெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு ஐடியா தான் வரும். ஓகேங்களா? அதுக்கு ஹோலிஸ்டிக்காக அந்த டாப்பிக்கை தெரிஞ்சுக்கிட்டால் அதில் எப்படி கேட்டாலும் நம்ம எழுதலாம். ஓகேங்களா? எழுதலான்ற ஸ்டேஜுக்கு நீங்கள் கொண்டு வந்துடணும். ஒரு பேசிக்கான இன்ட்ரடக்ஷன், ஒரு பேசிக்கான இப்போ இருக்க கரண்ட் டேட்டாஸு, அதுக்கு ஒரு டாபிக்னா அதில் எப்படி அது கீழே வர இம்பார்ட்டன்ட் ஹெட்டிங்ஸு, எப்படி அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கணும், இப்போ டயக்ராமேட்டிக்காக எப்படி ரெப்ரசென்ட் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஹோலிஸ்டிக்காக நீங்கள் படித்து வச்சுட்டா எப்படி கேட்டாலும் நம்ம அதுக்கு ஆன்சர் எழுதிக்கலாம். அதை விட்டுட்டு குருட்டுத்தனமாக கொஸ்டினும் ஆன்சரை கொடுக்குறாங்க, இப்போதைக்கு ஈஸியாக இருக்குது, இதை படித்தா போதுன்ற மாதிரி சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. அவங்களுக்குமே அது தெரியாது. ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் வரவே வராது. ஈவன் ப்ரிலிம்ஸ்லேயே நீங்கள் பாருங்கள், ஒரு வருஷத்துலேருந்து இன்னொரு வருஷத்துக்கோட கொஸ்டின் பேப்பருக்கு எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு சேஞ்சஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு இன்ஸ்டியூட் வந்து ஒரு பாத் வே தான் காமிப்பாங்க. ஓகேங்களா? இதில் இந்த இன்ஸ்டியூட்டில் படித்தா நம்ம பாஸ் ஆகிடுவோம், இந்த கொஸ்டின் தான் அங்கே அப்படியே வரப்போகுதுன்றதான் எந்த இன்ஸ்டியூட்டும் அப்படி பண்ணவே முடியாது. அப்படி பண்ணியிருந்தால் மற்றதெல்லாம் எதுவுமே இருக்காது, அவங்க எக்ஸாமும் வைக்க தேவையில்ல, அவங்ககிட்டே கொடுத்துட்டு போயிடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரு கைடன்ஸும் ஒரு ஐடியாவுக்காக தான் நீங்கள் உட்காந்து ஒன்று ஒன்று வந்து அனலைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நமக்கு யூடியூப்லேயே வந்து ஓப்பனாக வந்து அவ்வளோ ரிசோர்ஸஸ் அவைலபிளாக இருக்குது, அதை பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் இது பண்ணுங்கள். அண்ட் இன்னொன்று வந்து உங்களுக்கு ஃபேக்கான ஒரு கட் ஆஃப் சொல்லிவிட்டு இதில் கிடைக்கும் நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. ஓகேங்களா? சொல்லக்கூடாது. அப்படி நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஓகேங்களா? 140 15 140 135 ரேஞ்சு இந்த ரேஞ்சில் இருக்கவங்க எல்லாமே உங்களுக்கு சான்சஸ் இருக்குது, நீங்கள் படிங்க, மெயின்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஓகேங்களா? அவ்வளோ தூரம்லாம் 140 135லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகே, ஒத்துக்கணும். ஓகேங்களா? ஒரு ஒரு உண்மையாக வந்து உண்மையாக நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்கிறீங்க, இல்லை ஒரு தெளிவான பர்சன்னா அதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, நம்ம படித்தோம், நம்மளால் முடியல, நம்மளோட நல்லா படிச்சிருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கிடச்சிருக்குன்ற மைண்ட் செட் வரணும். அண்ட் இது என்னால் முடியும், முடியாது, இது என்னால் அடுத்த எக்ஸாமுக்கு இது என்னால் படிக்க முடியும், அவ்வளோனா என்னால் கோப்பப் பண்ண முடியும், வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி மைண்ட் செட் இருந்து நீங்கள் உங்களுக்கும் படிக்கிற மைண்ட் செட் இருந்தால் நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். அப்படி இல்லை இது செட் ஆகாது, இது இல்லை பின்னாடி எக்ஸாம் வரட்டும் அப்போ பார்த்துக்கலான்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா இப்போவே நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு ப்ரைவேட் ஜாப்போ எதுக்கோ ஒன்று போயிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிவிட்டு இதுலேயே தான் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு நீங்கள் அந்த முடிவு எடுக்கணும்னு இல்லை. இப்போ போன குரூப் 2 எழுதுனேன், இந்த குரூப் 2 எழுதுனீங்க, நடுவில் இந்த குரூப் 4 எழுதுறீங்க, இல்லை குரூப் 1 எழுதுறீங்க. ஓகேங்களா? இதில் கிளியர் ஆகி அடுத்து மெயின்ஸோ இதுக்கோ என்ன ஓகே, 2 எக்ஸாம் பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா 2 எக்ஸாம் ப்ராசஸ் முடிகிறதுக்கே நமக்கு அரௌண்ட் 3 to 4 years ஆகிடும். சப்போஸ் அந்த ரெண்டு அட்டம்னா ரெண்டு சான்ஸ் சொல்கிறேன். இப்போ குரூப் 2 தான் உங்கள் எய்ம்னு சொல்லிட்டு குரூப் 2க்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இப்போ லாஸ்ட் 2022ல் ப்ரிலிம்ஸ் எழுதிருப்பீங்க. ஓகேங்களா? மெயின்ஸ் எழுதிருப்பீங்க. ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சோ கிளியர் ஆகல, மெயின்ஸ் எழுந்தாலும் ஓகே, எழுதாட்டிலும் ஓகே. இப்போ இந்த குரூப் 2024ல் குரூப் 2 எழுதிருக்கீங்க. ஓகேங்களா? இது நடுவில் குரூப் 1 நடந்திருக்கும், குரூப் 4 நடந்திருக்கும், வேறு ஏதாவது உங்கள் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டட் எக்ஸாம் நடந்திருக்கும். இதில் நீங்கள் கிளியர் ஆயிடுச்சு, ஒன்று மெயின்ஸ் போயிருக்கீங்க, இல்லை அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் போயிருக்கீங்க, இல்லை ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு, இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் மட்டும் நீங்கள் அடுத்து படிக்கிறத பற்றி யோசிங்க. உங்களுக்கு சப்போஸ் வந்து கிளியர் ஆகலை, 2 ப்ரிலிம்ஸ்லையுமே இப்போ 2022 ப்ரிலிம்ஸ்லேயும் ஃபெயில் ஆகிட்டேன், 2024 ப்ரிலிம்ஸ்லேயும் ஃபெயில் ஆகிட்டேன், இப்போவே வந்து ஒரு 3 வருஷம் 3.5 வருஷம் போயிடுச்சு, இந்த மாதிரி மைண்ட் செட், இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன் இருக்க கேண்டிடேட்ஸ் வந்து என்னோட பர்சனல் சஜஷன் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போதைக்கு நீங்கள் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ஏதோ ஒரு ப்ரைவேட் ஜாப்போ இல்லை வேறு ஏதோ ஒரு இப்போ ஃபேமிலி பிஸ்னஸோ ஏதோ ஒன்று இருந்தால், இப்போ அக்ரிகல்ச்சர் பேக்ரவுண்டில் இருந்தால் கூட சரி. ஓகேங்களா? நீங்கள் ஏன்னா விவசாய குடும்பம்ன்ற மாதிரி முடங்கி இருக்க தேவையில்ல. ஓகேங்களா? அதில் எப்படி இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம், என்ன பண்ணலான்ட்டு பாருங்கள். சப்போஸ் அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு வேலைக்கு போகணுமோ போயிட்டு உங்களை ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியலாக ஸ்டேபிளைஸ் பண்ணுங்கள். சப்போஸ் ஏஜ் ஆகிருந்தால் மேரேஜோ முடிச்சுட்டு கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ப்ரெஷர் இதெல்லாம் குறைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டா நீங்கள் வந்து தெளிவாக படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? அதை விட்டுட்டு நான் இன்னும் இப்போ 3 வருஷம் ஆகிடுச்சு, நான் அடுத்த குரூப் 2க்காக இன்னும் அடுத்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்ட்டு உட்காந்துங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு 25 26 ஏஜ் ஆயிருந்தா அடுத்து நீங்கள் எக்ஸாம் ப்ராசஸ் முடிக்கிறோம் 30 ஆகிடும். ஓகேங்களா? 30 தாண்டி போய்டும். அப்போ உங்களோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? ஃபேமிலி ப்ரெஷரும் சரி, சொசைட்டி ப்ரெஷரும் சரி, உங்களால் அந்த டைமில் படிக்க முடியுமா என்னென்னு பாருங்கள். நீங்கள் அதே ஒரு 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 ஏதாவது ஒரு இன்கம் சோர்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டு சைடில் நீங்கள் அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்க கேண்டிடேட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம் வரக்குள்ளே வேணால் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் ஜஸ்ட் அப்போ அந்த டைமில் நீங்கள் இது பண்ணலாம். ஏன்னா இந்த இப்போ எக்ஸாம் முடிஞ்சு நம்ம அடுத்த குரூப் 2 வர்றதுக்கு கண்டிப்பாக வந்து 2025 எண்டில் மேபி நோட்டிஃபிகேஷன் வந்தால் வந்து 2026 தான் அடுத்த குரூப் 2 நடக்கும். அது வரையும் நமக்கு எக்ஸாம்ஸ் நடக்காது. அதனால் நீங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுத்துருங்க. ஓகேங்களா? முடிவு எடுத்து என்னன்றது நீங்கள் பர்சனலாக யோசிங்க. ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் இப்போ தான் ஆரம்பிக்கிங்க, ஃப்ரெஷராக இந்த குரூப் 2 தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன், எனக்கு ஒரு 130 125 அந்த ரேஞ்செலாம் வந்திருக்குன்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக படிக்கலாம். ஏன்னா நம்ம அடுத்தது வந்து 2025 மே ஜூன் போல் நம்ம குரூப் 1 ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ஸ் வரும். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் படிக்கலாம். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆன கேண்டிடேட்ஸ்லாம் கொஞ்சம் நீங்கள் யோசித்து முடிவு பண்ணுங்கள். அண்ட் இன்னொன்று, அப்படியே கண் குருட்டுத்தனமாக போயிட்டு அப்படியே இந்த எக்ஸாம் முடிஞ்சிச்சு நான் உடனே அப்படியே அடுத்த 2 நாள்லேயே நிறைய இன்ஸ்டியூட் போடுவாங்க. ஆனால் வாங்க அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம், குரூப் 4க்கு நம்ம அடுத்து தயாராகலாம், போருக்கு தயாராகலாம், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நில்லுங்க ஃபஸ்ட்டு, நிதானமாக நின்று என்ன ஆயிருக்கு, எப்படி ஆயிருக்கு, நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, நம்மளோட பீக் பீரியடில் இருக்கோம், இந்த வயசில் தான் நம்மளால் எல்லாம் பண்ண முடியும். இப்போ நம்ம இதில் டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுறோமா, இல்லை நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் ஓகேவா, அதில் நம்ம இது கண்டினியூ பண்ணலாமா இல்லை பண்ணக்கூடாதா, இல்லை இன்னும் லாஸ்ட்டாக இன்னும் ஒரே ஒரு அட்டம்ப்ட் கொடுப்போமா, இன்னும் அடுத்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு நம்ம பெருசாக நம்ம எதிர்பார்க்குற எக்ஸாம்ஸ் இல்லை, என்ன பண்ணலாம், என்ன தப்பு பண்ணியிருக்கோம், ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, ஃபினான்ஸுக்கு, நம்ம ஹெல்த் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, எல்லாமே நீங்கள் யோசிக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்னா மேரேஜில் இருக்க அந்த பிரச்சனையுமே நீங்கள் யோசிக்கணும். ஓகேங்களா? எல்லாம் யோசிச்சுட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு இது பண்ணுங்கள். இப்போ சப்போஸ் 120 130லாம் இதெல்லாம் போட்டிருங்கன்னா ஒரு பிரேக் எடுங்க. ஓகேங்களா? நீங்கள் இருக்க இடத்த விட்டு கொஞ்சம் வெளியே போங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரூமோ இங்கே போங்க, இல்லை ஏதாவது ஒரு சின்ன டூர் மாதிரி போயிட்டு வாங்க. போயிட்டு மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? கிளியர் ஆகியிருந்தாலும் சரி, ஆகலைனாலும் சரி, ஓகேங்களா? கொஞ்சம் பிரேக் எடுத்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமே பண்ணுங்கள். திபு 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 திபுன்னு ஓடாதீங்க. ஓகேங்களா? யூடியூப் சேனலோ சரி, இன்ஸ்டியூட்டோ சரி, அவங்கள உங்களை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எப்படி ஃபோர்ஸ் இந்த சென்ஸ் வந்து அப்படியே சென்டிமெண்ட்டாக பேசி ஒரு குரூப் வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பட்ட பட்ட தட்ட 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 தட்டன்னு பேசி ஒரு குரூப் அட்ராக்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து என்னன்னா ஓகே, இது வந்து ஒரு அவங்கள பொறுத்த ஒரு பிஸ்னஸ்ஸு, அது எப்படி வந்து அட்ராக்ட் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் தான் உங்களோட இது. ஓகேங்களா? பொறி வச்சு உங்களை பிடிக்கிற மாதிரி தான் அந்த அவங்க அந்த பேச்சோட அந்த பேச்சில் இருக்கிறதோட பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி பேசினா பிடிக்குமோ அந்த மாதிரி பேசி உங்களை கவர் பண்ணி அவங்களும் உங்களை இதுவாகவே வச்சுப்பாங்க. ஓகேங்களா? அவங்க கண்ட்ரோல்லே வச்சுப்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பலியாயிடாதீங்க. ஒரு 10 நாள் ஒரு வாரம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் ஓகே, ஒரு நாள் படிச்சிங்க, கிளியர் ஆச்சு ஆகலை அதில் ரெண்டாவது விஷயம். ஒரு தெளிவாக யோசித்து நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. ஓகேங்களா? கிளியர் ஆயிடுச்சுன்னா ஓகே, இதுதான் அடுத்தடுத்த சிலபஸ் இருக்குது, சிலபஸ் இது, பேட்டர்ன் இது, இது இவ்வளோ நாள் ஆக போகுது, இந்த யூனிட்லாம் நம்ம முடிக்க போகிறோம், இதுக்கு ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் இந்த சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ கொஸ்டின் கொடுத்து டெஸ்ட் எழுதுற மாதிரியா, இல்லை சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அந்த மாதிரி டெஸ்ட் எழுதுவா, சப்ஜெக்ட் வைஸ் போக போகிறோமா, ஊர்லேருந்தே படிக்க போகிறோமா, இல்லை சென்னை இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஏரியாவுக்கு போய் படிக்க போகிறோமா, எப்படி இதை நம்ம கவர் பண்ண போகிறோம், இங்கிலீஷில் எழுத போகிறோமா, தமிழில் எழுத போகிறோமா, என்ன பென் சூஸ் பண்ண போகிறோம், இது கிளியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, கிளியர் ஆகலைன்னா நமக்கு என்ன சொல்யூஷன், இந்த மாதிரி யோசிங்க. ஒரு வாரம் டைம் எடுத்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா இது பண்ணுங்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்துடும். கிளியர் ஆனவங்களுக்கு இது சொல்கிறேன், கிளியர் ஆகாதவங்களுக்கும் இது சொல்கிறேன். ஓகே, படிக்கலாமா படிக்கக்கூடாதா, ஏஜ் இருக்கா இல்லையா, நம்மளால் முடியுமா முடியாதா, ஓகேங்களா? இது எல்லாமே இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சப்போஸ் முடியாதுன்னு அந்த அளவுக்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டோட முடிவு எடுக்க தெரிஞ்சுன்னா நீங்கள் தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நமக்கு இது முடியும், இது முடியாது, செட் ஆகும், செட் ஆகுதுன்ற அந்த கிளாரிட்டி இருந்தாலே போதும், அதுவே உங்களை இது ஆகிடும். ஓகேங்களா? உங்களுக்கு எது அடுத்த ஆட்டம் நீங்கள் இது பண்ணிட்டு போகலாம். இது ஒன்றே வாழ்க்கை கிடையாது. ஓகேங்களா? ரொம்ப 6 வருஷம் 7 வருஷம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா? அவ்வளோ நாள் நீங்கள் ஒரு வேலைக்கு போகாமல் வீட்டில் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கும் அது கஷ்டம், உங்களை சுற்றி இருக்க உங்கள் அப்பா அம்மாவுக்கும் சரி, உங்கள் அண்ணா தங்கச்சிக்கும் சரி, எல்லாருக்குமே சரி. ஓகேங்களா? எல்லாருக்குமே அது ஒரு இன்டர்னல் ப்ரெஷராக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் ப்ரெஷர் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள். ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணுறது சென்ஸ் வந்து உங்களை நீங்களே பார்த்துக்கிற அளவுக்காச்சும் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? வீட்டில் டிபெண்ட் பண்ணி இல்லாமல். ஓகேங்களா? அந்த அளவுக்காச்சும் இது பண்ணுங்க. நீங்கள் வேலைக்கு போயிட்டே நீங்கள் படிக்க முடியாதுன்னெலாம் கிடையாது. ஓகேங்களா? சப்போஸ் இப்போ நீங்கள் ஒரு 3-4 வருஷம் இருக்கீங்க, ஒரு ஆஸ்பிரன்ஸாக இருக்கீங்க, 3-4 வருஷம் படிச்சிட்டீங்க, இல்லை ஒரு 5 வருஷம் படிச்சிட்டீங்க. உங்களுக்கு என்னென்னா இதில் இருக்க டாப் டு பாட்டம் எல்லாமே தெரியும். ஓகேங்களா? உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாமல் இருக்கலாம். பட் இன்னொருத்தரை கைட் பண்ணுறதுக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கலாம். இல்லை ஜஸ்ட்டில் உங்களுக்கு மிஸ் ஆகிற மாதிரி இருக்கலாம். இல்லை உங்கள் கம்யூனிட்டியில் உங்களால் அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே வர முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி தான் இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ என்னென்னா உங்களுக்கு தேவை இப்போ வந்து ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு பேக்கப்பும் தேவை. இந்த ஃபீல்டை விட்டு போக உங்களுக்கு மனசே வரலன்னா இப்போது நம்மளுமே இருக்கோம், இல்லை நம்மள மாதிரி நிறைய பேர் யூடியூப் சேனல்ஸும் சரி, இல்லை ஏதோ உங்கள் பக்கத்தில் இருக்க இன்ஸ்டியூட்ஸும் சரி, அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி நான் கிளாஸ் எடுக்கிறேன், இல்லை வந்து மற்ற அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்க மற்ற சின்ன சின்ன இது பார்க்குறேன்ற மெட்டீரியல் ஸ்டடி பண்ணுறது, கொஸ்டின் ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த ஃபீல்டை விட்டு அவுட் ஆக மாட்டீங்க. உங்கள் ஃபினான்ஷியலாகவும் நீங்கள் பார்த்துக்க ஸ்டேபிள் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? நம்மக்கிட்ட லாஸ்ட் டைம் இருந்த Vignesh sir group 1 group 2 ரெண்டுமே கிளியர் பண்ணார், டிஎஸ்பி போஸ்ட் வாங்கினார். நிறைய பேர் சொல்லலாம். ஓகேங்களா? நம்ம சௌந்தர்யா மேம் சொல்லலாம், நிறைய பேர் சொல்லலாம். எல்லாருமே வந்து அவங்கவுங்க செலவை அவங்க பார்த்துக்கிறதுக்காகவும் அண்ட் வந்து இந்த ஃபீல்டை விட்டு வெளில போயிடக்கூடாது மனசு இல்லாமல் குரூப் 1 அவங்க வந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்காக அந்த ஃபீல்ட்லேயே ஸ்டே பண்ணியிருக்கணும். பேப்பர் கரெக்ஷன் அந்த இது அந்த எஜுகேஷன் ஃபீல்ட்லேயே இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்காகவே இது ரிலேட்டடாகவே ஒர்க் பண்ணிவிட்டு இது ரிலேட்டடாகவே இருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த இந்த ஃபீல்டை விட்டு போகக்கூடாது, கண்டிப்பாக ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு குரூப் 1 இது வாங்கிட்டு தான் போகணும் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளும் சரி, யாருக்கும் நம்மள மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அவங்க அப்ரோச் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு கேளுங்க, உங்களுக்கு என்ன தெரியும் தெரியாதுன்றதை இது பண்ணுங்கள், உங்களுக்கு ரெஸ்யூம் சென்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்ரோச் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணுங்க. ஃபுல்லாகவே வீட்டையே டிபெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது ரொம்ப ப்ரெஷர் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ சரின்ற ஒரு அளவுக்கு இது பண்ணிட்டு போனாலும் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வருது, அப்போ ஏதாவது ஒன்று உங்களை சொல்லிட்டாங்கன்னா அந்த உங்களோட ஹோல் ப்ரிப்பரேஷன் இதுவே அது கொலாப்ஸ் பண்ணிவிடும். ஓகேங்களா? அந்த மைண்ட் செட்டை வந்து நீங்கள் வெளியே வரவே ஒரு 10-15 நாள் ஆகிடும். அந்த எல்லாத்தையும் யோசிங்க, நீங்கள் பர்சனலாக யோசிங்க. எல்லாத்தையும் உட்காந்து யூடியூப்பில் போட்டு அவங்க போட்டு மோட்டிவேஷன் அது இதுன்னு சொல்லிவிட்டு அவங்க போட்டு உங்கள் மண்டையை குழப்புவாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் இல்லாமல் ஒரு வாரம் நீங்கள் ரிலாக்ஸ்டாக ஃபோன் இல்லை அது எல்லாத்தையும் எடுத்து ஃபோன் யூஸ் பண்ணுறதெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு நீங்கள் ஒரு பர்சனல் டைம் கொடுத்துக்கோங்க. எங்கேயோ ஒரு இடத்துக்கு போங்க, ஏதோ ஒரு பீச்சுக்கு போகிறதோ இல்லை ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறதோ எங்கேயோ போயிட்டு, இல்லை எங்கேயும் போக முடியல கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேளுங்க. ஓகேங்களா? முடியுமா முடியாதா என்னன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பாருங்கள். கிளியர் பண்ணாலும் சரி பண்ணாட்டும் சரி, யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க எழுதுறாங்க, ஒரு புல் ஃபேக்டர் புஷ் ஃபேக்டர் மாதிரி தான் அது. அவங்க பின்னாடி ஓடிட்டு இருக்காதுங்க. உங்களுக்கு என்ன எப்படி போகுது என்னன்றதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக முடிவெடுங்க. இதுதான் கட் ஆஃப் ப்ரொடக்ஷனை பொறுத்தவரையிலும் இதுதான் 150 to 160 இது ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ். அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், மற்றதெல்லாம் இது பாருங்கள். ஓகே, நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம என்னென்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு உங்களுக்குன்னு ஒரு டைம் எடுத்து அதை யோசிச்சு என்னென்ற முடிவெடுங்க. சரிங்களா? சரி, okay friends, thank you, keep preparing. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.